வைகை அணையில் இருந்து திறந்துவிடப்பட்டுள்ள தண்ணீரால் மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் இருந்து கோரிப்பாளையம் வழியாக ஆரப்பாளையம் செல்லும் Smart City சாலை போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. கூடுதல் தகவலோடு இணைகிறார் செய்தியாளர் ரஃபிக். ரஃபிக், தற்பொழுது போக்குவரத்தானது அங்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது, மாற்றுப்பாதை ஏதாவது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா பொதுமக்களுக்காக?
நிச்சயமாக வடகிழக்கு பருவமழை தென் மாவட்டங்களை புரட்டி போட்ட புரட்டி போட்ட சூழலில் வைகை அணை இருக்கக்கூடிய தேனி மாவட்டத்திலும் கனமழை கடந்த இரண்டு நாட்களாக பெய்தது. இதனால் வைகை அணை தனது முழு கொள்ளளவை எட்டி வருகிறது. இதன் காரணமாக வைகை அணையிலிருந்து தண்ணீர் மூவாயிரம் கன அடிக்கு மேலாக தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் வைகை அணை வைகை ஆறு வரக்கூடிய திண்டுக்கல், மதுரை மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்வதால் வைகை ஆற்றினுடைய நீர் வரத்து என்பது சராசரியாக ஐந்தாயிரம் கன அடியை தாண்டி சென்று வருகிறது. இதன் காரணமாக மதுரை வைகை ஆற்றில் தற்போது மிகப்பெரிய ஒரு வெள்ளம் கடல் போல் காட்சி அளிக்கக்கூடிய பகுதி காட்சியை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த ஐந்து மாவட்ட வைகை ஆற்றின் கரையோரம் வசிக்கக்கூடிய மக்களுக்கு மாவட்ட ஆட்சியர்கள் வெள்ள அபாய எச்சரிக்கை தொடர்ந்து விடுத்து வருகின்றனர். மேலும் குறிப்பாக இந்த பகுதிகளில் பொதுமக்கள் இறங்கி துணி துவைக்கவோ அல்லது செல்பி எடுக்கவோ கூடாது என்று காவலர்களும் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டு ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில்தான் மதுரை மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து இருக்கிறது. கோரிப்பாளை வழியாக சுமார் சில்லி Smart City அந்த பாதையின் வழியாக ஆரப்பாளையம் செல்லக்கூடிய அந்த போக்குவரத்து என்பது தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. காரணம் என்பது அந்த வைகை ஆற்றின் கோரிப்பாளையம் பகுதிகளில் அந்த அழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய பகுதியை முற்றிலும் நீர் மூழ்கடித்து செல்கின்றது. இதன் காரணமாக எந்தவித அசம்பாவித சம்பவங்களும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் இணைந்து தற்போது இந்த ஏற்பாடுகளை செய்து வருகின்றது. குறிப்பாக இந்த சாலையை தவிர்த்து மதுரை காமராஜர் சாலை வழியாகவும் மற்றும் கோரிப்பாளையம் சிம்மக்கல் வழியாக மாற்று வழி சாலைகள் என்பதால் பொதுமக்களுக்கு தற்போது எந்த இடையூறு இல்லாமல் போக்குவரத்து சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் அந்த பகுதியில் தொடர்ந்து பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர்.
ரஃபிக் ராஜா, வைகை அணையில் தற்பொழுது மூன்றாயிரம் கனஅடி நீர் தற்பொழுது திறக்கப்பட்டதனால ஐந்து மாவட்ட கிராம கரையோரத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு வந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுக்கு என்னென்ன அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது? இந்த மூன்றாயிரம் கன நீர் எப்போது குறைய வாய்ப்புகள் உண்டு, அதை பற்றி சொல்லுங்க.
நிச்சயமாக பருவமழை என்பது இன்று வந்து மழை பெய்ய பெய்யவில்லை. இருந்த போதிலும் மழை ஆற்று பகுதிகளிலும் மலைப்பகுதிகளிலும் பெய்ததால் அதிகமான பெய்ததால் தற்போது அந்த ஆற்று பகுதியிலிருந்து மழை தண்ணீர் வரத்து என்பது ஒன்றும் குறையவில்லை. இதன் காரணமாகவே வைகை ஆற்று தொடர்ந்து நேற்று நேற்றிலிருந்து இன்று மூன்று அடி என்பது கூடியுள்ளது. அதே போல வைகை ஆற்றிலிருந்து இந்த நீர் பாசனம், அதாவது குடிநீர் மற்றும் விவசாய பாசனத்துக்கு தண்ணீர் திறந்து விடப்பட்டு வருகிறது. இதன் காரணமாகத்தான் தொடர்ந்து தன் வெள்ள தண்ணீர் என்பது அதிகரித்து வருகின்றது. இந்த வெள்ள அபாய எச்சரிக்கை என்பது ஐந்து மாவட்ட ஆட்சியர்களும் பொதுமக்களுக்கு தொடர்ந்து எச்சரிக்கையை கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக விழிப்புணர்வு என்பது ஒலிபெருக்கி மூலம் ஆங்காங்கே நிறுத்தி இளைஞர்கள் யாரும் உள்ளே இறங்கி வாகனங்களை கழுவக்கூடாது, செல்பி போன்ற செல்பி போன்றவற்றை எடுக்கக்கூடாது, அதே போல பொதுமக்கள் இறங்கி ஆடு மாடுகளை குளிப்பாட்டக்கூடாது, துணி துவைக்கக்கூடாது போன்ற எச்சரிக்கைகளை தொடர்ந்து விடுத்து வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் இந்த இந்த அணையின் மூலமாக மதுரை, தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம் செல்லக்கூடிய ஆற்று அந்த இந்த பகுதிகள் முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு போலீசாரும் அங்கங்கே கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். தண்ணீர் என்பது தற்போதைக்கு குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் மூன்றாயிரம் கன அடி என்பது திறந்துவிட எப்பொழுதும் திறந்துவிடக்கூடியதான். ஆனால் பருவமழை என்பது அதிகமாக பெய்தனால் தற்போது மூவாயிரம் கன அடி தாண்டி தண்ணீர் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது.
ரஃபிக் ராஜா, உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.